கிறிஸ்துவுக்குள் அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 44வது வசனம். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் கடந்த நாட்களில் எப்படியெல்லாம் செயல்பட்டார் என்பதை ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு திருமறையில் கூறப்பட்ட சம்பவமாக தியானித்தோம். உயிர்த்தெழுந்த பிறகு பெந்தகோஸ்தே திருச்சபை உருவான நாளில் பரிசுத்த ஆவியானவர் திருச்சபையில் இறங்கிய போது திருச்சபை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் திருச்சபை குறித்து அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே பதிவு செய்கிறார். இந்த 44வது வசனத்திலே ஒருமித்திருந்து எல்லாத்தையும் வைத்து சமநிலைப்படுத்தினார்கள், சமமாக பகிர்ந்து வாழ்ந்தார்கள். எல்லாத்தையும் பொதுவாய் வைத்து இருக்கிறவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு எல்லாத்தையும் சமமான பங்கிட்டு கொடுத்ததை தான் அந்த வசனம் குறிப்பிடுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிற நாம், பரிசுத்த ஆவி இல்லாமல் நீங்களும் நானும் இல்லை. பரிசுத்த ஆவியானவருடைய உந்துதல் அனுதினமும் ஆவியானவர் நமக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் இருக்கின்ற போது ஏற்றத்தாழ்வுகளை களைய வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிறதை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி வசதி படைத்தவர்கள் அந்த பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் ஏழைகள் நாட்டிலே இருக்க வாய்ப்பே கிடையாது. அதுதான் திருச்சபை, ஆதி திருச்சபை எல்லாருடையதையும் பொதுவாய் வைத்து பங்கிட்டு கொடுத்து அனுபவித்தார்கள் என்று அந்த வசனம் தெளிவாக குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை பொது காரியமாக நாம் இந்த உலகத்திலே எதையும் கொண்டு போவது கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
திடீரென்று மரணம் வந்தால் அதை அப்படியே விட்டு விட்டு தான் செல்வோம். ஆனால் உயிரோடு வாழ்கின்ற போதே இருக்கிறதை பகிர்ந்து வாழ்கின்ற எண்ணத்தை நாம் செய்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை இன்னும் பன்மடங்கு ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார் என்பதிலே சந்தேகம் இல்லை. இந்த செய்தி கடினமாக தான் இருக்கும். பகிர்ந்து கொடுப்பது, பகிர்ந்து கொடுத்து பாருங்கள், அதை விட ஆசீர்வாதம் ஏதும் இல்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.